இருக்கிற இந்த கட்சி அடுத்த கட்டத்துக்கு கொண்டு செல்கிற கடமை எங்கள் தொண்டர்களுக்கு எங்களுக்கு இருக்கு நீங்க சொல்ற தொண்டர்கள் சோஷியல் மீடியால இருக்கிறவங்க ஒரு பர்சன்டேஜ் தான் ஒட்டுமொத்த தொண்டர்கள் மனநிலையை எங்க நிர்வாகிகள் மூலம் நான் தெரிந்து கொண்டு இந்த தேர்தல் என்பது எங்களுக்கு வெற்றியை தருகின்ற கூட்டணியாக நாங்கள் அமைப்போம் இன்னொருத்தர் யாரும் பேசுறாங்களா அது மாதிரி இதே திருநெல திருச்சியில நான் இருக்கிறப்பதான் ஒரு கேள்வி வந்துச்சு காலம் அதற்கெல்லாம் பதில் சொல்லும் என்று அந்த தம்பியிடம் சொல்லுங்க கரெக்டா நீங்க கேட்ட கேள்வி எதுன்னு தெரியுது எனக்கு காலம் அதற்கெல்லாம் பதில் சொல்லு அவங்க சொன்ன பதிலே தான் நான் திருப்பி கொடுக்குறேன் ஏன்னா நீ எப்படி பார்க்குறீங்களா நான் எப்படி பார்க்குறேன்னா அண்ணன் செங்கோட்டையன் அவர்களே எனக்கு எண்பத்தி இருந்து நல்லா தெரியும் அவர் புரட்சித் தலைவரிடமும் அம்மா அவர்களிடமும் குறிப்பாக அம்மா அவர்கள் காலத்தில் அந்த இருபத்தொம்போது ஆண்டுகளில் எத்தனையோ ஏற்றத்தாழ்வுகளிலும் விசுவாசமிக்க தொண்டராக இருக்கிறார் அவர் இன்றைக்கு தான் தனிமைப்படுத்தப்பட்டதாக உணர்த்தபொழுது தனக்கு ஒரு கட்சியில் அது மக்களால் பேசப்படுகின்ற ஒரு புதிய கட்சியில தனக்கு அங்கீகாரம் கிடைத்திருப்பது அவர் பெருமை நினைக்கிறதா தான் நான் பார்க்கிறேன் எனக்கு நீங்க சொல்லிதான் அந்த தகவல் நான் வந்து வதந்திகள் தகவல்கள் அடிப்படையில் நான் எதை ஊர்ஜிதப்படுத்தாம எதுக்கும் பதில் சொல்ல மாட்டேன் எதையும் எடுத்துக்க மாட்டேன் எனக்கு அது நீங்க சொல்றதுதான் அந்த தகவலுக்கெல்லாம் நான் பதில் சொல்ல விரும்பவில்லை விநாச காலையை புத்திம்பாங்க அது சில பேருக்கு அது போல நடவடிக்கை எடுக்கப்பட்டாங்கன்னா அதை அவர்களுடைய வீழ்ச்சியை தான் கொடுக்கும் எந்த கட்சியா இருந்தாலும் நான் சொல்றதுங்க சுயநலத்தில் சொல்லல ஒரு அம்மாவின் தொண்டனாக எங்களுக்கு அநீதி இழைக்கப்பட்டிருந்தாலும் எங்களுக்கு அநீதி இழைக்கப்பட்டிருந்தாலும் நாங்கள் எந்த தவறும் செய்யாத போதே எங்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்பட்டிருந்தாலும் ஒரு அம்மாவின் தொண்டனாக ஒரு கருத்தை நான் சொல்வது அம்மாவின் தொண்டர்கள் அனைவரும் ஓர் அணியில் இணைந்தால்தான் வெற்றி என்பது சாத்தியமாகும் என்னுடைய தனிப்பட்ட கருத்து இதை நான் நீங்க சொன்ன உடனே உடனே தொலைக்காட்சியில் தினகரன் வந்து மெலோடவுன் ஆயிட்டாரு மைல்ட் ஆயிட்டாரு இல்லை நீங்க கேள்வி கேட்டீங்க அதுக்கு நான் பயன் என்னுடைய நீண்ட நாள் கருத்து அதுதான் அதுபோல என்னுடைய நிலைப்பாடு என்ன என்பதை மூன்று மாதங்கள்ல நான் உங்களுக்கு கிளியரா பட்டி தொட்டி எல்லாம் தெரிகிற மாதிரி சொல்லிட்டேன் அதனால திரும்ப திரும்ப அதை நீங்க கேட்டு நான் பதில் சொல்றது ஏதோ நான் மலன் ஆகிட்டேன்னோ நான் வேற ஏதோ அழுத்தத்திற்கு அடிபணிக்கிறேன்னோ இல்லை நான் மனமாற்றம் ஏற்பட்டனோங்கிறது கிடையாது எங்களை யாரும் அழுத்தம் கொடுக்கவும் இல்லை ஒருத்தங்களை அழுத்தம் கொடுத்து ஒரு தலைவரை வேண்டுமானால் வழிக்கு கொண்டு வர முடியும் ஆனா தொண்டர்கள் கேட்பார்க்கலாம் எங்க ஓட் பேங்க் எங்களுக்காக உள்ள ஓட் பேங்க் அதெல்லாம் மதிப்பாங்களா அதனால எந்த ஒரு அரசியல் அனுபவம் உள்ள எந்த ஒரு கட்சியும் அவர்கள் எவ்வளவுதான் அவர்களுக்கு சக்தி இருந்தாலும் அந்த செயலை செய்ய மாட்டார்கள் யாரிடமும் அன்போட மரியாதையோடு தான் அவர்கள் தங்கள் கூட்டணிக்கு வர வேண்டும் என்பது எந்த ஒரு கட்சியும் செய்யும் அது பெரிய பவர்ஃபுல் கட்சியாக இருந்தாலும் சரி ஒன்னும் இல்லாத சாதாரண புதிய கட்சியாக இருந்தாலும் அதனால் நீங்கள் யூகங்களுக்கும் வர்ற தகவல்கள் எல்லாம் வச்சுட்டு நீங்க செய்திகளை சொன்னா அதெல்லாம் எனக்கு பதில் தெரியாது அதெல்லாம் நீங்களா போடுற வதந்தியை நம்பி நீங்க செய்தியா பரப்பி சிண்டு முடிஞ்சு விட பாத்தீங்க அதான் அந்த வதந்தி வருவதற்கு முன்பே நான் உங்கள்கிட்ட சொன்னேன் பொது வெளியில சொன்ன மாதிரி வதந்திகள்லாம் சில பேர் கிளப்புறாங்க அதை விதைக்கின்ற அந்த கிருஷ்ணமூர்த்தி யார் என்பது தெரியும் அந்த கிருஷ்ணமூர்த்தியோட கைத்தடிகள் இதை விதைக்கிறார்கள் அதை தயவு செய்து எங்கள் தொண்டர்களோ ஊடகங்களோ அதுல பலியாகாதிங்கன்னு அது உங்களுக்கு சாதகமாக ஒவ்வொரு தொலைக்காட்சியும் நடுநிலையெல்லாம் தாட்டி அவர்களுக்கு விருப்பங்கள் அவர்களுக்கு நிலைப்பாடு அவர்களுக்கு அழுத்தங்கள் எல்லாம் இருக்கிறதுனால அவங்க அதை ஒவ்வொரு மாதிரி அதை டிஸ்கஷன் பண்ணி அதுல வர்ற நெறியாளர் ஒரு மாதிரியும் அதுல செய்தியில் வர்ற மாதிரியும் எல்லாம் பல மாதிரி கேள்வி கூட்டம் வந்துட்டு இருக்கு ஒரே தொலைக்காட்சியில செய்தியில என்னை விஜய் கட்சியை சேர்ந்தவர்கள் வந்து சந்தித்துக் கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னு பிரேக்கிங் நியூஸ் போடுறாங்க பதினாறாம் தேதியோ பதினேழாம் தேதியோ நானே டிவியை யாரும் கூட விஜய் கட்சியில அதே தொலைக்காட்சி தினகரன் தான் டிவிக்கேக்காக டிவிக்கு அவர் கூட பேசுவதாக தெரியவில்லை இப்பொழுது அதுக்கு பதில் இப்பொழுதுதான் செங்கோட்டையா பேசுறாரு என்ன சொன்னாலும் எங்களோட யார் பேசுறாங்க எந்தெந்த கட்சி நான் பல இன்னைக்கு ஒண்டியும் சொல்றேன் இதுக்கு மேல திருச்சி சொல்றது சொல்ல மாட்டேன் கூட்டணிக்கு தலைமை தாங்குகின்ற கட்சிகளும் கூட்டணிக்கு உருவாக்க விரும்புகின்ற கட்சிகளும் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தை அணுகி நாங்கள் அவர்களது கூட்டணிக்கு வர வேண்டும் என்பதை இப்பொழுது நேற்றல ஐந்து ஆறு மாதங்களாக நான் இந்திய கூட்டணியில் இருந்த காலத்திலேயே சில கட்சிகளும் இந்தியை விட்டு வெளியேறிய பிறகு கூட்டணிக்கு தலைமை தாங்குகின்ற கட்சிகள் என்னை அணுகி எங்கள் கட்சி அவர்கள் கூட்டணிக்கு வர வேண்டும் என்று எங்களோடு பேசுவது உண்மை ஆனால் நாங்கள் எந்த முடிவும் எடுக்கல இத்தனை சீட்டு கொடுத்தா அந்த கூட்டணிக்கு அப்படிங்கிற மாதிரி முடிவும் நாங்கள் எடுக்கல இன்னும் டைம் இருக்கு என்ன நாட்டு எல்லாம் பார்ப்போம் வலுவாக இருக்கின்றதாக சொல்லப்படுகின்ற திமுக கூட்டணியில் என்ன நடக்குது அங்க காங்கிரஸ் கட்சி என்ன நிலைமையில் இருக்கு அதுக்கு என்ன சீட்டு ஒதுக்கி முடிச்சுக்காங்களா விசிகாவுக்கு சீட்டு ஒதுக்கி மதிமுகவிற்கு சீட்டு ஒதுக்கப்பட்ட அறிவிக்கப்பட்டிருக்கா கம்யூனிஸ்டர்களுக்கு அறிவிக்கப்பட்டிருக்கிறா என்பதையெல்லாம் நீங்க கரெக்டா சொன்ன மாதிரி அவர்கள் சொன்னதுக்கு அப்புறம் அதற்கு அப்புறம் நான் ஒரு கூட்டணிக்கு போறதை பத்தி சொல்வது அதை நீ கனெக்ட் பண்ண எங்களுக்கு அந்த கால அவகாசம் இருக்கு கால அவகாசத்துக்காக சொல்றேன் அதனால நீங்க எங்களை அர்த்து பண்றதுனாலயோ அவசரப்படுத்துறதுனாலயோ நான் எதுவும் சொல்ல முடியாது ஏன்னா நான் இன்னும் முடிவு எடுக்கவில்லை எங்க நிர்வாகிகளோட நான் இன்னும் பேச்சுவார்த்தை நடத்த வேண்டிய கட்டங்கள்லாம் இன்னும் உண்மைதான் வரும் நான் இன்னும் சவுக்கு சங்கர் கைதான போய் சரி இப்பயும் சரி என்ன எனக்கு என்னோட தொடர்பில் இருந்தவர் ஆனா அவரு ஒரு அது என்ன சொல்றது யூடியூபர் பேர்ல யாரு மேல வேணாலும் எந்த அவதூறையும் பரப்புகிறார் உங்களுக்கு சுதந்திரம் இருக்கிறதுக்காக நீங்க எதை வேணாலும் பண்றீங்க அப்படிங்கிறது அது தவறு அவருடைய சுதந்திரத்தை சுதந்திரம் சிக்னல்ல ரெட்டு இருக்க போகக்கூடாது அப்பதான் அந்த சுதந்திரம் வந்து முழுமையாக நமக்கு கிடைக்கும் அது மாதிரி பத்திரிகை சுதந்திரங்கிற பேரில் அவர் யாரை பேரை பற்றி எதை வேணாலும் வாரிய இருக்கிறார் அது அவர் எப்படி இருக்காரோ அது அடுத்தவங்களை அப்படி பார்க்கிறார் அதனால அவர் கைதுங்கிறது அவருக்கு இனியாவது ஒரு பாடம் புகட்ட வேண்டும் தான் என்னுடைய என்னுடைய நிலைப்பாடு எனக்கு அதுக்காக அவரை சிறையில் அடைச்சிருக்கு இதுல உடன்பாடு இல்ல ஒரு மனிதன் திருப்பி திருப்பி ஹாபிச்சுவல் அப்பன்றா இருக்கிறப்ப அவரை திருத்துறதுக்கு வேற வழியே இல்ல ஏன்னா நான் ஒரு விஷயத்துல அரசாங்கம் சரியா செயல்படுதுன்னு சொன்னா செந்தில் பாலாஜி வந்து எனக்கு அவர் தெரிந்தவரை அவர் அப்படிலாம் கொடூரமானவர் இல்லைன்னு சொன்னா செந்தில் பாலாஜி கிட்ட அவர் பெட்டி வாங்குறாரு இந்த பெட்டி அதான் சொல்லுவாங்க நம்மள தான் திருட பெருத்த நம்ப மாட்டார் வெட்டி வாங்குகிற பழக்கம் உள்ளவர்கள் அடுத்தவர்களை பெட்டி வாங்குவேன்னு சொல்றாங்க அதுவே ரொம்ப சீப்பா அவங்க பப்ளிசிட்டி பண்றவங்களுக்கு ஏதாவது ஒரு காலகட்டத்தில் ஏதாவது ஒரு ஒரு இருக்க வரலைன்னா அவங்க திருந்த மாட்டாங்க அது திருந்துவதற்கு இது ஒரு நல்லது ஒரு வாய்ப்பாக நினைக்கிறேன் இல்லை எங்கேயோ ஒரு இடத்துல தாக்குதல் நடந்திருக்குங்கிறதுக்காக இந்தியா முழுவதும் எல்லா ஊர்லையும் தாக்குறாங்கன்னு சொல்வது தவறு இப்ப தமிழ்நாட்டில் கூட தான் நேற்று ஊடகத்தில் பார்த்த ஒரு மூத்த பத்திரிகையாளர் வருத்தப்பட்டார் கொரோனா நேரத்தில் செவிலியர்களை தெய்வங்களா நம்ம வணங்கணும் இன்றைக்கு அவர்கள் வந்து தங்களுக்கு தேர்தல் வாக்குறுதியில் சொன்னதை நிறைவேற்ற சொல்லி போராடினா அதை எந்த ஊடகமும் கண்டுக்கல அவர்கள் சார்பா ஒரு கட்டுரையோ இல்லது ஒரு டிபேட்டோ நடக்கல அப்படிங்கிற அளவுக்கு தான் தமிழ்நாடு இருக்கு அதனால நான் சொல்ல வந்தது எங்கேயும் எந்த மதத்தினரையும் யார் தாக்கினாலும் அதை அந்த அரசாங்கங்கள் மாநில அரசாங்கங்கள் மத்திய அரசாங்கங்கள் அவர்கள் மீது கடுமையாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் இது போன்ற காட்டுப்பிராண்டி தாக்குதல்கள் நடக்க விடாமல் பார்த்துக் கொள்ள வேண்டியது அரசாங்கத்தின் கடமை பெயரை மகாத்மா காந்தி பெயரை மாற்றியது எல்லோருக்கும் அதை மாற்றி மாற்றியிருக்க கூடாது என்பதுதான் எல்லோருடைய கருத்து அது மறுசீலை பரிசீலனை செய்ய வேண்டும் மத்திய அரசு நூறு நாள நூத்தி இருபத்தி அஞ்சு நாள ஆக்கி வரவேற்கத்தக்கது அதே நேரத்தில் கடுமையான நிதி நெருக்கடியில் மாநில அரசு எல்லாம் தள்ளாடுறப்ப நாற்பது சதவீதம் அதுல பங்களிப்பா தமிழ்நாடு அரசாங்கமோ நம்ம மாநில அரசாங்கம் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்வதையும் அவர்கள் மாற்ற வேண்டும் மற்றபடி நாட்கள் அந்த வேலைவாய்ப்பை உருவாக்கி இருப்பது வரவேற்கத்தக்கது நூறு நாள் அந்த திட்டம் சிறப்பாக செயல்படுத்தப்பட்டதா இல்லையா என்பது நம்மளும் கிராமங்கள்ல எல்லாருக்கும் வீடுகள் இருக்கு அதை சரியாக செயல்படுத்தி அரசாங்கத்தின் படம் சரியாக செலவிடப்பட்டு இருபத்தி இருபது நாள் அது சரியாக நடத்தினால் அது ஒரு நல்ல திட்டம் அதான் சொல்றேன் பகுதி நேர ஆசிரியர்களாக இருக்கட்டும் அரசு ஊழியர்கள் செவிலியர்கள் மருத்துவர்கள் மாற்றுத்திறனாளிகள் என தொடர்ந்து அவர்களுக்கு தேர்தல் வாக்குறுதிகளை சொன்ன நிறைவேற்றாமல் இந்த அரசாங்கம் இப்படி அவர்களை கைது செய்வது உண்மையே இந்த அரசாங்கம் மக்களின் மதிப்பை இழந்து வருவதைத்தான் காட்டுகிறது உறுதியாக இது தேர்தல பிரச்சிப்படிக்கும் அவரைதான் யாரும் சொல்லியிருக்காங்களா இவர் யாருடைய குழந்தைகளான்னு கேட்டிருக்காங்களா அதனால நம்ம போய் அதெல்லாம் பேசிட்டு அது சம்மந்தப்பட்டவர்கள் பய் சொல்லிடுவோம் ஓபன் ஜெகஜின்னு ஊடகங்களில் சொல்றாரு உண்மைதான் ஓபன் சேலஞ்ச் தான் மக்கள் இங்க பகுதி நேர ஆசிரியர்களாக இருக்கட்டும் அரசு ஊழியர்களாக இருக்கட்டும் எல்லா பேச்சுவார்த்தையும் தோல்வி எடுத்து அரசு ஊழியர்கள் ஆசிரியர்களுக்கு பழைய ஓய்வு திட்டம் சொன்னாரு அவர்கள் அவர்களுக்கு கூட்டு பேச்சுவார்த்தை நடத்தி நான்கு ஆண்டுகளாக பேச்சுவார்த்தை தோல்வியை முடிஞ்சுட்டு பகுதி நேர ஆசிரியர்கள் அவர்கள் வேலை பர்மெண்ட் பண்றேன்னு சொல்லி அதையும் ஏமாற்றி வருகிறார்கள் செவிலியர்களாக இருக்கட்டும் மருத்துவர்களாக இருக்கட்டும் அனைத்து தரப்பு அரசு ஊழியர்களாக இருக்கட்டும் தொழிலாளர்களாக இருக்கட்டும் மாற்றுத்திறனாளிகளாக இருக்கட்டும் அனைவருமே இந்த ஆட்சியில அவர்களுக்கு சொன்ன வாக்குறுதியை நிறைவேற்றவில்லை என்பது உறுதியாக தேர்தல் முடிவில் எதிரொலிக்கும் என்பதை முதல்வருக்கும் தெரியும் அதை சரி செய்து விடலாங்கிற ஒரு எண்ணத்துல அவர் இப்படி சேலஞ்செல்லாம் விட்டுட்டு இருக்காரு தமிழ்நாடுன்னு போட்ட தப்பு இல்லையே போடல தமிழ்நாடு அரசு பேருந்து போக்குவரத்து கழகம் தான் நம்ம இருக்கோம் அதனால அவர் போட சொல்லி வலியுறுத்துறது ஒன்றும் தப்பு இல்லை அது ஒரு சரியான போராட்டமாக தான் நான் பார்க்க எனக்கு தெரியல வர்ற தகவலுக்கு எல்லாம் எனக்கு பயிற்சி தெரியல அது மாதிரி இருந்து அவங்க என்கிட்ட சொல்லுவாங்க அப்ப நான் சொல்றேன் எங்க பக்க எங்க பார்வை யார் பக்க சாயங்கிறது கொஞ்சம் பொறுமையா இருங்க நான் சொல்றேன் உங்களுக்கு